ரொம்பவே நமக்கு பரிச்சயமானதா தோன்றின இந்த உலகம் ஒரு நொடியில அடையாளம் காண முடியாம போயிடும். மேலும் தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் மாறவில்லைன்னு. நீங்க ஒரு காலத்துல நேசிச்ச வாழ்க்கையை நினைச்சு நீங்க வருந்துறீங்க. இப்போ அது ஒரு மங்கலான நினைவா மட்டுமே இருக்கு. உங்களால கையாள முடியாத அளவுக்கு வேகமா நகருது. இப்போ நீங்க வாழறதுக்கு பதிலா உயிர் பிழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு காலத்துல உறுதியா இருந்தது இப்போ நிச்சயமற்றதா இருக்கு. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, என்னை நம்புங்கள். நீங்க வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வர ஒரு உலகத்தை எதிர்கொள்றீங்க. அடித்தளங்கள் பிளவுபட்டிருக்கு, நிறுவனங்கள் உடைஞ்சிருக்கு, நாடுகள் நொறுக்கப்பட்டிருக்கு, மக்கள் துன்பப்படுத்தப்படுறாங்க. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, பயப்படாதேயுங்கள். உங்க கைகளில் வச்சிருந்த பொருட்கள் இப்போ உங்க கைக்கு எட்டவில்லைன்னு புலம்புறீங்க. அப்படின்னா என்னன்றது ஏன் எனக்குன்னு ஆயிடுச்சு. நான் அந்த நாளை பார்ப்பேன்னு ஒருபோதும் நினைத்ததில்லைன்னு ஏற்கனவே வந்து போயிடுச்சு. அந்த நாள் ஒருபோதும் வராமல் போகலாம். எதிர்காலம் உங்களை இடம்பெற செய்ய திட்டமிட்டிருக்கிறதா தெரியுது. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கிறேன். கடினமான உழைப்பு, கடினமான முடிவுகள், மன அழுத்த சூழ்நிலைகள், அப்புறம் உங்க கட்டுப்பாட்டுல இல்லாத சூழ்நிலைகள் நிறைஞ்ச வாழ்க்கையோட ஏற்ற தாழ்வுகளை நீங்க கடந்து போறீங்க. நீங்க ஏற்றத்தாழ்வுகளை நிர்வகிக்க ராத்திரியும் பகலும் செலவிடுறீங்க. உங்களுடைய திருமணம், குடும்பம், உடல் நலம், அப்புறம் உங்களோட வேலைன்னு உங்களோட வழியில நீங்க உங்களை தொலைச்சிட்டதை கண்டு நீங்க பதட்டம் அடைறீங்க. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் உங்கள் பலமாக இருக்கிறேன். உங்களை சுத்தி பிரச்சனைகள் வந்தாலோ, உங்க எதிரிகள் உங்களை எதிர்த்து வெற்றி பெற்றாலோ, நீங்க மையமாவும் நம்பிக்கையோடையும் இருக்க முயற்சி செய்யறீங்க. நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியிலையும் கூட தேவன் உங்க வாழ்க்கைக்கு ஒரு திட்டத்தையும் நோக்கத்தையும் வச்சிருக்காருன்றதுல உறுதியா இருக்க முயற்சிக்கிறீங்க. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் உன்னை நேசிக்கிறேன். அதே போல இந்த உலகம் கொஞ்சம் பழக்கமானதா தெரியுது. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, தொடருங்கள்.
திருப்புமுனையில் டாக்டர் டேவிட் ஜெரேமியாவின் காலத்தால் அழியாத போதனையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது டாக்டர் ஜெரேமியாவின் இன்றைய செய்தியை கேட்போம். ஆக்கப்பூர்வமாக இருங்கள்.
உங்களுக்கே தெரியும், நம்மளோட கலாச்சாரம் முற்றிலும் மத சார்பற்றதாகிடுச்சு. இது மத சார்பின்மைக்கு வழிவகுக்குது. மத சார்பின்மை நடுநிலையானது இல்லை. இது இயல்பாவே கிறிஸ்துவத்துக்கு எதிரானது. மேலும் மத சார்பின்மை இல்லைன்னா நாத்திகத்தில் ஆக்கப்பூர்வமானதுன்னு எதுவுமே இல்லை.
இந்த உலகத்தோட ரொம்பவும் பிரபலமான நாத்திகர்களோட செல்வாக்கின் மூலமா 20வது நூற்றாண்டுல என்ன நடந்ததுன்றத பாருங்க. அவங்கெல்லாம் யாரு? அவங்க லெனின், ஸ்டாலின், ஹிட்லர், அப்புறம் மாவோ சேதுங். தேவன் இல்லாம அவங்க செஞ்சதெல்லாம் இடிச்சு தள்ளப்பட்டுச்சு. தேவன் இல்லாத போது நீங்களும் அவங்கள போல செய்யக்கூடியது அவ்வளவுதான். கிறிஸ்துவுடன் நாம உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால கிறிஸ்துவர்களா இந்த குழப்பமான நாட்கள்ல நம்பிக்கையோட வாழறது எப்படின்றத நாம கண்டுபிடிக்க முயற்சிக்கிறோம். இந்த ஆபத்தான காலங்களை நாம எதிர்கொள்ளும் போது நம்மளோட செய்தி புதிதாகவும் நேர்மறையாகவும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் சிறந்த ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கணும். நாம திரும்பி போய் இதுல ஒரு சமநிலையை பெற முடியுமான்னு பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டில் வாழ்க்கையில மாறி வர பருவங்களை பத்தின ஒரு அழகான பகுதி இருக்கு. அதோட வசனங்கள்ல ஒன்று இதுதான். பிரசங்கி 3ஆம் அதிகாரம். இடிக்க ஒரு காலம் உண்டு, கட்ட ஒரு காலம் உண்டு. உயிருள்ள நினைவுகளுக்குள்ள நாம ரெண்டையும் பார்த்துருக்கோம். அரை நூற்றாண்டுக்கு முன்னால கட்டி எழுப்ப ஒரு காலம் இருந்தது. ரெண்டாவது உலக போரை பற்றியும் அந்த போர்லேருந்து திரும்பின இளைஞர்களோட தலைமுறை பற்றியும் விரிவாக எழுதின ஸ்டீஃபன் ஆம்ப்ரோஸ் என்ற எழுத்தாளரை பற்றி சமீபத்தில் படித்தது எனக்கு நினைவு இருக்கு. ஆம்ப்ரோஸோட அவருடைய தந்தை போர்லேருந்து வீட்டுக்கு வந்தார். ஒரு கருப்பு பலகையை வச்சு. மேலும் உள்ளூர் முன்னாள் வீரர்களோட ஒரு பெரிய குழு அடிக்கடி கூடைப்பந்து விளையாட வந்தது. ஆம்ப்ரோஸுக்கு அவங்களோட கடைசி பெயர்கள் நினைவில் இல்லை. ஆனால் அவங்களோட கைகள்லையும் நெஞ்சிலையும் இருந்த அடையாளங்களை அவர் நினைவில் வச்சிருந்தார். அவங்களோட சாதனைகளை பற்றி அவர் சிந்திக்கும் போது இவர் அந்த வார்த்தைகளை எழுதினார். ஆனால் உண்மையில் இவர்கள்தான் நவீன அமெரிக்காவை கட்டி எழுப்பிய மனிதர்கள். இரண்டாம் உலகப் போரில் ஆயுதப்படைகளில் ஒன்றாக வேலை செய்ய கற்றுக்கொண்டனர். அவர்கள் போதுமான அழிவை கண்டிருந்தார்கள். அவர்கள் கட்ட விரும்பினார்கள். அதனால் அவர்கள் மாநிலங்களுக்கு இடையேயான நெடுஞ்சாலை அமைப்பை, செயின்ட் லாரன்ஸ் கடல் வழியை, புறநகர் பகுதிகளை கட்டி எழுப்பினார்கள். சமூகவியலாளர்களால் மிகவும் வெறுக்கப்பட்டது, மக்களிடம் மிகவும் வெற்றிகரமாக இருந்தது. அவர்கள் போதுமான அளவு மரணத்தை பார்த்ததால் உயிர்களை காப்பாற்ற விரும்பினார்கள். அவர்கள் போலியோவை குடித்தனர். அவர்கள் மருத்துவத்தில் புரட்சிகர முன்னேற்றங்களை செய்தார்கள். அவர்கள் ஆயுதப்படைகளில் திடமான அமைப்பு மற்றும் குழு பணியின் நற்பண்புகளையும் தனிப்பட்ட முன்முயற்சி, கண்டுபிடிப்பு மற்றும் பொறுப்பின் மதிப்பையும் கற்றுக்கொண்டார்கள். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், கல்வி மற்றும் பொது கொள்கைகள் புரட்சிகரமான முன்னேற்றங்களை தொடங்கி வைக்கும் அதே வேளையில் அவர்கள் மிகவும் நவீனமான நிறுவனத்தை உருவாக்கினார்கள். இந்த ஆண்கள்லாம் உழைத்தார்கள்னு ஆம்ப்ரோஸ் சொன்னார். அவங்க தங்களோட ஸ்டேஷன் வேகன்களையும் பண்ணை வீடுகளையும் குழந்தைகளால் நிரப்பினாங்க. அவங்க ஓய்வு பெற்றார்கள். ஒருவேளை அவங்க உண்மையிலேயே மிகப்பெரிய தலைமுறையா இருக்கலாம். அது கட்டி எழுப்ப வேண்டிய நேரமா இருந்தது.
ஆனால் நிச்சயமா இடிச்சு தள்ள வேண்டிய நேரமும் வந்தது. நீங்களும் நானும் அந்த காலத்தை கடந்து வந்திருக்கோம். பல தசாப்தங்களாக தேசிய பிரிவினையை அனுபவிச்சிருக்கேன். எதிர்கால சந்ததியினர் நம்மளை திரும்பி பார்க்க போறாங்க. அவங்க தற்செயலான அழிவு பருவத்தை காண போறாங்க. உயர்மட்ட தலைமையிலிருந்து தெருவில் நிற்கிற மனுஷன் வரைக்கும் கட்டுமானத்தை விட நாம இடிக்கிறதுல ஈடுபட்டிருக்கோம். கலாச்சாரம், அரசியல், வணிகம், ஆன்மீகம் இதோட கிணறுகளை விஷமாக்குறதுல நம்ம திறமையானவர்களாக மாறிட்டோம். தெரியாத காரணங்களுக்காக நமக்கும் அடிவானத்திற்கும் இடையிலான அனைத்தையும் நாம தகர்க்க ஆரம்பித்தோம். நாம் ஒருமைப்பாட்டை தகர்த்து விட்டோம். நாம் தூய்மையை தகர்த்து விட்டோம். நாம் நேர்மை, மரியாதை மற்றும் தேசிய பெருமையை தகர்த்து விட்டோம். நாம லட்சியங்களையும் கனவுகளையும் தகர்த்துட்டோம். மேலும் நமது அவமான உணர்வையும் தகர்த்து விட்டோம். நாம அரசியல் நீதியை தகர்த்து விட்டோம். நாம நம்மளோட தேசத்துல கட்டியெழுப்ப தொடங்கின எல்லாத்தையுமே தகர்த்து விட்டோம். உயர்நிலை பள்ளி படுகொலைகள், உள்நாட்டு பயங்கரவாதம், அப்புறம் தார்மீக சமூக வரம்புகளில் கூர்மையான மாற்றம், இது எல்லாத்தையும் புதிய மில்லினியத்தின் தொடக்கத்தை குறிக்குது. நாம் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. நாம பைபிள்களை படிச்சா இது ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனன்றதை தெரிஞ்சுப்போம். உண்மையிலேயே நாம தற்போது அனுபவிக்கிற இந்த விஷயங்களை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டான்னு பவுல் நமக்கு சொல்றாரு. யூஜின் பீட்டர்சனோட சுருக்கம் இதை இந்த மாதிரி சொல்லுது. 2 தீமோத்தேயு 3:1-5 கேளுங்கள். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மார்க்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தமில்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராயும் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. இதை நான் உருவாக்கவில்லை. இது 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தின் சுருக்கம். மேலும் நீங்களும் நானும் வாழும் நாட்களை பற்றி இது மிகவும் வேதனையுடன் பேசுகிறது. இது எல்லாம் நம்மளை சோர்வடைய செய்கிறது எளிதுன்றதை நான் உணர்றேன். நாம கைகளை உயர்த்திக்கலாம். இன்னைக்கு சிலர் அதை செய்கிறாங்க. அவங்க வெறுமனை வெளியேறுறாங்க. ஆனால் அது தெய்வீக மனப்பான்மை இல்லை. வேத வசனங்களின்படி இடிக்கப்பட்ட காலத்தில் நாம கட்டி எழுப்பும் காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். ஒரு அழிவுகரமான உலகத்தில் நாம ஆக்கப்பூர்வமான அணுகுமுறைகளை பராமரிக்கணும்.
பைபிளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா பைபிளின் நாட்கள் உட்பட கிட்டத்தட்ட ஒவ்வொரு தலைமுறையிலையும் நிறைய இடித்து தள்ளுதல் அப்புறம் கட்டி எழுப்புதல் நடந்திருக்கிறத தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். உதாரணமாக அப்போஸ்தலனாகிய பேதுருவோட வாழ்க்கையில இடிக்கப்பட்ட காலம் இருந்தது. இயேசு கிறிஸ்து கைது செய்யப்பட்டு மரண தண்டனைக்கு கூட்டிட்டு போகப்பட்டதை அவர் பார்த்திருந்தார். அது மட்டுமே அவரோட வாழ்க்கையை கிட்டத்தட்ட சிதைச்சதுன்னு தான் சொல்லணும். ஆனால் விஷயங்களை மோசமாக்க அவரே அன்பின் மிக அடிப்படையான சோதனையில தோல்வி அடைஞ்சார். அதுதான் விசுவாசம். இயேசுவோட முன்னறிவிப்பு ஒரு எச்சரிக்கை இருந்திருக்கணும்னாலும் பேதுரு தன்னோட அற்புதமான எஜமானருடனான தன்னோட தொடர்பை மறுத்தாரு. அதுவும் ஒரு முறை இல்லை, 3 முறை. நம்மளோட கர்த்தர் தன்னோட சீடரை பொறுமையா தயார்படுத்தின போதிலும் பேதுரு தன்னோட வாழ்க்கையோட சிதஞ்ச பகுதிகளை தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருந்தார். இயேசு இல்லாம தான் ஒண்ணுமே இல்லைன்றதை பேதுரு திரும்ப திரும்ப நிரூபிச்சார். இப்போ அவரோட வாழ்க்கையோட இந்த குறிப்பிட்ட தருணத்தில் அவர் திரும்பவும் ஒரு மீனவராக இருப்பார்னு தோன்றியது. இனி போதகர் இல்லை, கனவுகள் இல்லை. பேதுருவோட வாழ்க்கை ரொம்பவே சிதைஞ்சு போனதுனால எதுவுமே எஞ்சி இருக்கல. வலை அப்புறம் கடல் நீர்த்துளியிலும் பேதுரு தான் ஒரு தீவிர மீனவராக இருந்த கடைசி நேரத்தை பற்றி யோசிச்சாரு. உங்களுக்கு நினைவிருக்கும், சுவிசேஷங்களை பதிவு செய்யப்பட்டுள்ளபடி போதகர் அப்போ வெகு தொலைவிலிருந்து பேதுரு அப்புறம் மற்றவங்க கிட்ட வந்து என்னை பின்பற்றுங்கள்னு சொன்னார். பேதுரு தன்னோட ஆசிரியருக்கு முன்னால மண்டியிட்டு அதன் விளைவா ஒரு அற்புதமான மீன் பிடிப்பை கண்டதா வெளிப்படுத்தினாரு. லூக்கா 5:8 சொல்றாரு, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான். அந்த அனுபவம் அவரை இடிக்கிறதுக்கும் அவரை தாழ்த்துறதுக்கும் அவரோட சொந்த தகுதியின்மையோட மோதலுக்கும் ஒரு காலமா இருந்தது. அதனால இயேசு அவரை நேசிச்சாரு, அவர் அவரை பின்தொடர்ந்தாரு. இயேசு பேதுரு கிட்ட சொன்னாரு, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றான். என்னை பின்பற்றுங்கள். இயேசு அதை தான் சொன்னாரு. பேதுரு அதை தான் செஞ்சாரு. இப்போ கர்த்தரை இழந்ததுக்கு அப்புறம் அவர் திரும்பவும் ஒரு மீன் பிடிப்பவரா மாறினாரு. அந்த நாட்கள்ல பேதுரு எப்படி இருந்திருப்பாருன்னு நான் அடிக்கடி நினைக்கிறேன். தன்னை அதிகமாக நேசிச்சவரையும் தான் அதிகமாக நேசிச்சவரையும் தான் இழந்துட்டதா அவர் மனசுல அறிஞ்சிருந்தாரு. ரொம்பவே பரிதாபமா தோல்வி அடைஞ்ச இந்த மனிதன். சரி, கர்த்தர் இன்னும் அவரோட முடிக்கல. 3 முறை இயேசு பேதுருக்கிட்ட நீ என்னை நேசிக்கிறாயான்னு கேட்டாரு. 3 முறை பேதுரு ஆம்னு பதிலளிச்சாரு.
ஆனால் அந்த வசனத்தில் என்ன இருக்குன்றதை கவனமாக கவனிங்க. 3 முறையும் நாம் வாசிக்கும்போது அவர் அன்புன்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனால் முதல் 2 கேள்விகள்லையும் அன்புன்ற வார்த்தை அகாப்பேன்ற வார்த்தையாகும். இது நிபந்தனையற்ற அன்பை குறிக்கிற ரொம்பவும் சக்தி வாய்ந்த வார்த்தை, உயர்ந்த தியாக அன்பு வார்த்தை. இயேசு யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்றால், இயேசு பேதுருக்கிட்ட அந்த கேள்வி கேட்கிற ஒவ்வொரு முறையும் அவர் வேறு வார்த்தையில பதிலளிக்கிறாரு. அவர் ஆமாண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர்ன்றாரு. இரண்டாம் தரம் இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொல்கிறார். நாம எல்லாருமே அங்கே இருந்தோம் இல்லையா? நம்ம சொந்த ஆத்மா கிட்ட நம்மளை நாமே கேட்டுக்கிறோம். நாம உண்மையிலேயே தேவனை நேசிக்கிறோமா, இல்லை வெறுமன அவரை நேசிக்கிறோமா? கடைசி கேள்வி என்னன்னா, இயேசு கிறிஸ்து பேதுருவின் சீஷத்துவ நிலைக்கு தன்னைத்தானே மாத்திக்கிறாரு. மேலும் அவர் பேதுருக்கிட்ட, பேதுரு, நீ உண்மையிலேயே என்னை நேசிக்கிறாயான்னு கேட்கிறாரு. லூக்காவில் ஆரம்ப கால அனுபவத்தில் இது எல்லாமே நடந்தது. இப்போ அது திரும்பவும் நடக்குது. திரும்பவும் பேதுரு கிட்ட தேவனுடனான அவரோட உறவை பத்தி கேட்கப்படுது. சுவாரஸ்யமா வேதாகமத்தோட இந்த பகுதியில் நாம அடிக்கடி இங்கே நிறுத்துறோம். இது யோவான் 21ஓட முக்கிய செய்தி. ஆனா இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா பேதுரு இயேசுவின் 3 கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு அப்புறம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு சில அறிவுரைகளை வழங்குறாரு. மேலும் அவர் பேதுருவுக்கு கொடுக்கிற அறிவுரை ஆக்கப்பூர்வமா இருக்கிறதோட அர்த்தத்தின் மையத்தில் இருக்கு. 3 முறை இயேசு பேதுருவோட ஆத்மா கிட்ட பேசி, பேதுரு, நீ உண்மையிலேயே என்னை நேசிக்கிறாய் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்கிறேன் என்று சொன்னார். அவரு, பேதுரு, நீ என் சீடனானால் உனக்கு என் கட்டளை இதுதான், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். இரண்டாவது முறையாக அவர் பேதுருவிடம், நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். இறுதியாக என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று கூறி இரண்டையும் ஒன்றாக இணைக்கிறார். இயேசு பேதுருக்கிட்ட என்ன சொல்றார் தெரியுமா? அவரு, பேதுரு, இது நீ சொல்லும் சுருக்கமான அன்பை பற்றியது அல்ல, அந்த அன்பை எவ்வாறு அளவிட முடியும் என்பதை பற்றியது. பேதுரு, நான் தெரிந்து கொள்ள விரும்புவது என்னவென்றால், நான் உன்னை அழைத்ததை செய்யும் அளவிற்கு நீ என்னை நேசிக்கிறாயா? என் மக்களுக்கு ஊழியம் செய்ய, என் மக்களை கட்டி எழுப்ப போதுமான அளவு என்னை நேசிக்கிறாயா? இயேசு இதன் முடிவில் இறுதி கட்டளையை சேர்த்து என்னை பின்பற்றுன்னு சொல்றாரு. நான் இந்த அதிகாரத்தை படிக்கும் போதும் பலமுறை அதை படிச்சிருக்கேன். உண்மையில் இங்கே வரவங்களுக்கு புதிய ஏற்பாட்டில் யோவான் 21 எனக்கு பிடிச்ச அதிகாரங்களில் ஒன்றுன்றது உங்களுக்கு தெரியும்.
இது ரொம்பவும் யதார்த்தத்தால் நிரம்பி இருக்கு. இருந்தாலும் இந்த அதிகாரத்தோட மையத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த நாளில் தேவன் நமக்காக வச்சிருக்கிற ஒரு செய்தி இருக்குன்னு நான் நம்புறேன். தேவன் நம்மளை வெற்று அறிவுரைகளுக்கு, வாழ்க்கையோட வெற்று அனுமானங்களுக்கு அழைக்கல. அவர் நீ என்னை நேசிக்கிறாயான்னு சொல்லலை. நிச்சயமா நம்ம அவரை நேசிக்கிறோம். ஆனா நம்ம அவரை நேசிக்கும் போது என்ன செய்யறோம்? அவர் நமக்கு சொல்றதை செய்றோம். அவர் பேதுருக்கிட்ட சொன்னதை தான் நமக்கும் சொல்றாரு. நாம நம்ம வாழ்க்கையை ஆக்கப்பூர்வமான முறையில கட்டி எழுப்பணும். நாம வாழற உலகத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். திருச்சபையில நம்ம நம்ப முடியாத அளவுக்கு சிறப்பா செயல்படுறதுனால நாம இடிக்க வேண்டிய நேரம் இது இல்லை. நாம முன்முயற்சியை பிடிச்சு கட்டமைக்க வேண்டிய நேரம் இதுவாக இருக்கு. இன்னைக்கு நாம நம்மளோட பைபிள்களை மூடுறதுக்கு முன்னால ஒரு கணம் எடுத்து ஆக்கப்பூர்வமாக இருக்கிறதோட அர்த்தம் என்னன்றதை பத்தின சில கொள்கைகளை வேதாகமத்தோட இந்த பகுதியிலிருந்து விரிவா எடுத்து சொல்ல விரும்புகிறேன். இது எல்லாத்தையும் நம்ம இதயங்களை பயன்படுத்துறதுல முதலாவது கொள்கை இதுதான். இந்த முழு கட்டி எழுப்புற விஷயம், இந்த மேம்படுத்தல், இந்த கட்டுமானம், இது நம்மை பற்றியது இல்லை, இது மற்றவங்களை பத்தினது. நாம் ஒருவரை ஒருவர் கட்டி எழுப்பணும்னு பைபிள் நமக்கு சொல்லுது. பைபிள்ல இருக்கிற ஒரே ஒரு பகுதி மட்டுமே சுய கட்டமைப்பு இல்லைன்னா சுய முன்னேற்றம் பத்தினது. உண்மையில நீங்க புதிய ஏற்பாட்டை படிச்சீங்கன்னா புதிய ஏற்பாடு நாம் என்ற பகுதிகளை கொண்ட ஒரு புத்தகம். சமூகத்தை பத்தின பகுதிகள்ன்றதை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. புதிய ஏற்பாட்டில் பரிசுத்தவான்கள்ன்ற சொல் ஒருபோதும் ஒருமையில இல்லைன்னு பல முறை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். அது எப்பவும் பன்மையில இருக்கும். அதனால மக்களை உயர்த்துறதுக்கான சிறந்த வழியை பத்தி நாம அன்பாவும் உணர்ச்சிகரமாகவும் சிந்திக்கணும். மேலும் பவுல் 1 கொரிந்தியர் 10 நமக்கு ஒரு உறுதியான குறிப்பை கொடுக்கிறார். அவர் சொல்றார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேட கடவன். வேற வார்த்தையில சொல்லணும், நாம மற்றவங்களை பத்தி அக்கறை கொள்ள வேண்டும். கர்த்தர் பேதுருவுக்கு கட்டளையிட்டபடி நாமளும் செய்ய போறோம்னா, பேதுருவுக்கும் நமக்கும் அவர் கொடுத்த அறிவுரையை பின்பற்ற போறோம்னா, நம்மளோட பங்கு இனி இடிப்பவர்கள ஒருத்தரா இருக்கக்கூடாது. மாறா கட்டி எழுப்புபவர்களோட வரிசையில நாம இருக்கணும். சமீபத்தில் எல்வின் மெக்மேனஸ் எழுதின ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு சின்ன பகுதியை படிச்சது எனக்கு நினைவு இருக்கு. அவர் இந்த வார்த்தைகளை எழுதினார். அவர் சொன்னார், துரதிருஷ்டவசமாக பலருக்கு ஒரு உரையாடல் அவர்களை பற்றி இல்லாத போது அவர்களுக்கு சொல்ல அதிகம் நேரம் இருக்காது. அந்த மதிப்பீட்டிற்கு அவர் மேலும் சொல்லும்போது, நாம ஒவ்வொருவரும் பிரபஞ்சத்தின் மையமாக இருக்கிறதுனால அது நம்மளோட சொந்த குறிப்பிட்ட அப்புறம் சிறப்பு தேவைகளை பூர்த்தி செய்யறதா இல்லையான்றதை பொறுத்து எல்லாமே மதிப்பீடு செய்யப்படுது. நான் இதை எத்தனை முறை கேட்டிருக்கேன்னு எனக்கு தெரியல. ஆனால் தேவாலயங்கள்லேருந்து வந்து போகிறவங்க எப்பவும் ஒரே விஷயத்தை அறிய விரும்புகிறாங்க. தேவாலயங்கள் எனது தேவைகளை பூர்த்தி செய்தா? சில சமயங்கள் நாம் நின்று இந்த கேள்வியை கேட்கணும். ஒரு கிறிஸ்துவராக இருக்கிறதோட நோக்கம் அதுதானா? உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்படுதா? இல்லை மற்றவங்களோட, குறிப்பாக ஏழைகளோட, குறிப்பாக நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி எதுவும் இல்லாதவர்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுல ராஜ்யத்தின் வேலையில நாம ஈடுபட வேண்டுமா?
ஆண்களையும் பெண்களையும் கட்டி எழுப்புவதற்கான இந்த முழு கருத்தும் நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்வது பற்றியது மட்டும் இல்லை. இது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை அணுகி நம்மில் பாயும் பரிசுத்த ஆவியின் வல்லமையின் மூலமா அவங்கள பலப்படுத்துவது பற்றியது. வெறுமன கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு கிறிஸ்துவர் மாதிரி வாழ்க்கையை வாழறதுல நாம கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருக்கணும். இதோட உட்பொருள் என்னன்னா, உடலுக்கு சேவை செய்யறது தனிநபருக்கு சேவை செய்யறதை விட முன்னுரிமை பெறுது. ஒரு பெண் ஐரோப்பால இருந்து திரும்பின கொஞ்ச நேரத்திலேயே அவங்களோட நண்பர்களோட ஒன்றா ராத்திரி உணவு சாப்பிட்டு கொண்டிருந்த கதையை பற்றி படித்தேன். மேலும் வீட்டில் தங்கியிருக்கிற ஒரு பெண் அன்னைக்கு ரொம்பவே மனசோர்வடைந்த மனநிலையில் இருந்தாங்க. அவங்க ஐரோப்பாவுக்கோ இல்லைனா வேற எங்கேயோ உற்சாகமாக போனதில்லை. அவங்களோட வாழ்க்கை ரொம்பவும் சோர்வாக இருந்தது. மேலும் அவங்க கண்ணுக்கு தெரியாதது மாதிரி உணர்ந்தாங்க. ஐரோப்பாவிலேருந்து திரும்பி வந்த அவங்களோட தோழி அவங்களுக்கு ஒரு பரிசை கொடுத்தப்போ அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. இது ஐரோப்பாலேயே இருக்கிற பெரிய தேவாலயங்களை பற்றின ஒரு புத்தகமாக இருந்தது. அட்டைப்படத்துக்கு உள்ள அவங்களோட தோழி இந்த வார்த்தைகளை வச்சு அவங்களுக்கு மேற்கோள் காட்டினாங்க. நீங்கள் பிரமிப்புடன் படைப்பதன் மகத்துவத்தை பார்க்கிறீர்கள், அதை தேவன் மட்டுமே படைக்க முடியும். மேலும் புத்தகத்துக்குள்ள ஒரு பேராலயம் எவ்வாறு கட்டப்பட்டதுன்ற விவரத்தை படிச்சாங்க. ஒரு பார்வையாளர் ஒரு சிற்பி ஒரு விட்டத்தின் உட்புறத்துல ஒரு சின்ன பறவையை செதுக்கிறத பார்த்தாங்க. மேலும் அவங்க சிற்பி செதுக்கப்பட்ட அசைவுகளை சில நிமிஷங்கள் கவனிச்சாங்க. மேலும் ஒரு நூற்றாண்டுக்கும் மேல தொடர்ந்து கட்டுமானத்துல இருக்கிற முழு பிரம்மாண்டமான கட்டமைப்பையும் பார்த்தாங்க. சிற்பி கிட்ட கேட்டாங்க, ஒரு சின்ன பறவையை விட்டத்துல செதுக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ நேரம் செலவிடுறீங்க? அதை யாரும் பார்க்க போறது இல்லையே, அது கூரையால மூடப்பட்டிருக்கும், அது எல்லார்கிட்ட இருந்தும் மறைக்கப்படும். நாங்க தன்னோட வேலையை விட்டு விலகாம சிற்பி பதிலளிச்சாரு. தேவன் என்னை பார்ப்பதால் நான் அதை செய்கிறேன்னு சொன்னாரு. இந்த கதையை படிச்சதும் தன்னோட வாழ்க்கையில தன்னோட பார்வையிலிருந்து மறைக்கப்பட்ட விஷயங்களை பத்தி அவங்க நினைச்சாங்க. தேவாலய வரவேற்புகளுக்கு உணவு செய்தல், குழந்தைகளின் நலனில் அக்கறை கொள்ளுதல், வீட்டை சுத்தம் செய்தல், பின்னர் அது குப்பையாக இருக்கும்போது மீண்டும் சுத்தம் செய்தல். இப்போ தேவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறத அவங்க நினைவில் வச்சாங்க. அவங்க நல்லாவே அதை உணர்ந்தாங்க. எல்லாத்துக்கும் மேல அவங்களோட தோழி தன் ஆத்மாவின் சோர்வடைந்த கற்களில் ஒரு சின்ன சிற்பம் செஞ்சிருக்கிறத அவங்க உணர்ந்தாங்க. சரியான நேரத்தில் ஒரு நண்பர்கிட்ட இருந்து உற்சாகம் ஊட்டுற ஊக்கமளிக்கிற ஊக்கம் கிடைச்சது. மற்றவங்க கிட்ட நம்ம உறுதியாக இருக்கும்போது தேவன் நம்மை பயன்படுத்தும் விதமும் இதுதான். கிறிஸ்துவர்களான நாம அந்த தருணங்களுக்காக தயாராக இருக்க முயற்சி செய்யணும். குறிப்பாக இந்த காலங்களில் நம்ம நண்பர்களோட பின்தங்கிய மனநிலையை கவனித்து வார்த்தையை எடுத்துக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையில ஊக்கமளிக்கிற செய்தியை உருவாக்குறதுக்கு நாம தயாராக இருக்கணும். சில நேரங்களில் நாம் ரொம்பவும் சாதாரணமான வார்த்தைகள், ஆண்கள் அப்புறம் பெண்கள் கூட அதனால் ஏற்படுற விளைவை பற்றி பேசணும். இது நம்மை பற்றியதல்ல, இது மற்றவர்களை பற்றியது. இரண்டாவது கொள்கையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல திருத்தன்றது உங்களை பற்றினது இல்லை, அது மற்றவங்களை பற்றினது. ரெண்டாவது திருத்தம்ன்றது நீங்கள் போதிக்கிறது இல்லை, அது நீங்கள் பின்தொடர்றதை பற்றினது. கட்டுமானன்றது நீண்ட காலம் செய்யப்பட்ட வேலை. ஆனால் அழிவுன்றது ஒரு சிந்தனையற்ற தருணத்தின் வேலையாக இருக்கு. நீங்க ஒருவரை இடிக்கும் முன் நீங்கள் சிந்திக்க வேண்டியதில்லை. ஆனா ஒருத்தரை கட்டி எழுப்ப நீங்க கவனமா சிந்திக்கணும். ரோமர் 14:19 இந்த மாதிரி சொல்லுது, ஆனபடியால் சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்நியோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாட கடவோம். கவனிங்க, பவுல் ரோமர்கள் கிட்ட சொன்னாரு, இது நீங்க தீவிரமா இருக்க வேண்டிய ஒண்ணு, நீங்க இதை தொடரணும், இது வெறுமனே நடக்க போறதில்ல. பல விஷயங்கள் மற்றவங்களோட நன்மையை பின்தொடர்வதை தடுக்குது. மேலும் கட்டி எழுப்புவதற்கு பதிலாக கவனக்குறைவான வார்த்தையில இடித்து தள்ளுவது நமக்கு ரொம்பவே எளிதா இருக்கு. இந்த சின்ன கவிதையை யார் எழுதுனதுன்னு தெரியல, உண்மையிலேயே தேடி பார்த்தேன், அதை கண்டுபிடிக்க முடியல. அதோட அடிப்பகுதியில் எப்பவும் குறிப்பிடாதன்ற வார்த்தை இருக்கும். அதனால இந்த கவிதைக்கு இங்கே குறிப்பிடப்படாத பாராட்டை தெரிவிப்போம். ஆனால் அது நிறையவே சொல்லுது, கவனமாக கேளுங்க. அவர்கள் ஒரு கட்டிடத்தை இடிப்பதை பார்த்தேன். பரபரப்பான நகரத்தில் ஒரு குழு ஆண்கள் பலத்த அடி மற்றும் அதிக கூச்சலுடன் அவர்கள் ஆர்வத்துடன் அடித்தனர். ஒரு பக்க சுவர் இடிந்து விழுந்தது. மேற்பார்வையாளரிடம் கேட்டபோது, இந்த மனிதர்கள் திறமையானவர்களா? நீங்கள் கட்ட வேண்டியிருந்தால் நீங்கள் வேலைக்கு யாரை பணியமர்த்துவீர்கள்? அவர் என்னை பார்த்து சிரித்தார். இல்லை, உண்மையில் திறமையற்ற உழைப்புதான் எனக்கு தேவை. ஏனென்றால் அவர்கள் 1 அல்லது 2 நாட்களில் அழிக்க முடியும். கட்டுபவர்கள் பல வருடங்கள் எடுத்து செய்ய வேண்டும். நான் என் வழியில் செல்லும்போது என்னை நானே கேட்டுக்கொண்டேன், இந்த வேடங்களில் நான் எந்த வேடத்தில் நடிக்க முயற்சித்தேன்? திறமை மற்றும் கவனத்துடன் அளவிடுதல் மற்றும் கட்டமைத்தல் விதி மற்றும் நுட்பம் தெரிந்த ஒரு கட்டிடக் கலைஞரா, அல்லது நான் நகரத்தில் நடந்து செல்லும் சிதைப்பவனா? இடிக்கும் தொழிலில் நான் திருப்தி அடைகிறேனா? நல்ல கேள்வி. நாம் அடிக்கடி நம்மளை நாமே கேட்டுக்கணும். நீங்க கட்டுவதற்கு பெயர் பெற்றவரா, இல்லை இடிக்கிறதுல பெயர் பெற்றவரா? இதோ மூணாவது கொள்கை. திருத்தன்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுன்றதை பத்தினதில்லை, அது நீங்க எந்த அளவுக்கு அக்கறை கொள்றீங்கன்றதை பத்தினது. 1 கொரிந்தியர் 8:1 சொல்லுது, அறிவு இருமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். யாராவது உங்களுக்கு விரிவான ஆலோசனை பட்டியலை வழங்க விரும்பினப்போ, யாராவது உங்க பேச்சை கேட்கணும்னு நீங்க விரும்பினப்போ, நீங்க எப்போவாவது ஏதாவது ஒன்றை பற்றி வருத்தப்பட்டிருக்கீங்களா? நான் பலமுறை அப்படி செஞ்சிருக்கேன். குறிப்பாக ஆண்கள் தங்களோட மனைவிகள் பெரும்பாலும் நாம சொல்றதை கேட்கணும்னு விரும்புகிறாங்கன்றதை உணராமலேயே வாழ்க்கையை கடந்து போகிறாங்க. அவங்க விரும்புறது என்னன்னா, நாம் அக்கறை கொள்கிறோம், பச்சாதாபம் கொள்கிறோம், அவங்களோட நாமளும் காயப்படுறோன்றதை அறிந்து கொள்வதாகும். தேவாலயத்தில் நம்ம செய்கிற எல்லாமே அது கோட்பாடு மற்றும் தகவல், இல்லைனா கற்பித்தல், இல்லைனா சிறிய குழுக்கள், இல்லைனா எதுவாக இருந்தாலும் அது சுற்றி பார்த்து நம்மக்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை தேவைப்படுறவங்களுக்கு ஒரு ஊழியத்தை நாம் செய்ய முடியுன்றதை காட்டுறதுல தான் வருதுன்றதை நாம் உணரணும். ஆனால் நம்ம அதை செய்யணுமா இல்லையா, இது எளிதான காரியம் இல்லை, இது ஒரு இயற்கையான விஷயம் இல்லை. நம்ம பைபிளை மூடுறதுக்கு முன்னால் கடைசி கொள்கையை பற்றி சொல்ல விரும்புகிறேன். இது உண்மையிலேயே உங்கள் ஞானத்தை பற்றினது இல்லை, அது அவருடைய வார்த்தையை பற்றினது. மேலும் இங்கே அப்போஸ்தலர் 20:32 சொல்லுது, எப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தி அடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். அப்போஸ்தலர் 20வது அதிகாரத்தின்படி தேவனுடைய வார்த்தை கட்டி எழுப்பும் ஒரு புத்தகம். அதனால தான் இந்த ஆபத்தான நாட்களில், இந்த குழப்பமான நாட்களில் நாம் அதை செய்ய போகிறோம்னா நாம் தேவனுடைய வார்த்தைக்கு அர்ப்பணிப்போடு இருக்கணும். தேவனுடைய வார்த்தை கட்டி எழுப்பும், தேவனுடைய வார்த்தை உயர்த்தும். இந்த காலங்களில் நம்மளை வழி நடத்துறது தேவனுடைய வார்த்தை தான். நாம் என்ன நினைக்கிறோன்றதை பற்றி இல்லை, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்றதுன்றதை பற்றினது. ஆமாம், நேர்மையாக சொல்லப்போனால் உண்மையான வேலை கூட்டுறவு மூலமாக செய்யப்படுது. கிறிஸ்துவின் சரீரத்தில் பரிசுத்த ஆவியானவர் நம்ம மூலமாக செய்யக்கூடிய ஆழமான தனிப்பட்ட கட்டுமான வேலையை நாம் ஒருபோதும் மறந்துடக்கூடாது. கவனிச்சிங்கன்னா இலையுதிர் காலத்தில் பறவைகள் கூட்டம் கூட்டமாக இடம் பெயரதை நம்மளால் பார்க்க முடியும். வாத்துக்கள் ஒரு வடிவத்தில் பறக்கிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அது ஒரு விதமான வி வடிவத்தில் பறக்கும். மேலும் இது திறமையானதாக இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அது திறமையானதும் கூட. அது தங்களோட இறக்கைகளை அசைக்கும் போது அது காத்தின் எழுச்சியை உருவாக்குது. நீங்கள் உருவாக்கத்தோட பின்புறத்தை நெருங்கும் போது விளைவு வலுவடைகிறது. இப்போ இதை உங்களால் பார்க்க முடிஞ்சா, அதை உங்கள் கேமராவில் படம் பிடிக்க முடிஞ்சா, வி வடிவத்தில் ஒரு வாத்து இருக்கிறத நீங்கள் கவனிப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் முன்னால் இருக்கிற பறவை கீழே வந்து பின்னால் பறந்து வேற ஒன்று அந்த இடத்துக்கு வர வழி கொடுக்கும். இந்த வழியில பறவைகள் ஒன்னை ஒன்று கவனிச்சுக்குது. மேலும் அதெல்லாம் தங்களோட மந்தையின் எந்த பகுதியும் ரொம்பவே சோர்வடைய அனுமதிக்காது. வலிமையான பறவைகள் மற்றதுக்கு முன்னால போய் தங்களோட இடத்தை பிடிக்கிற வரைக்கும் வழி நடத்தும். ஒன்றுக்கொன்று ஒத்துழைத்து உயர்த்துவதன் மூலமா பறவைகள் நீண்ட தூரம் இடம் பெயர்கின்றன. இல்லைன்னா அது சாத்தியமற்றதா இருக்கும். வாழ்க்கையை எப்படி கடந்து போகணுன்றதுக்கு அது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆமா, நாம ஆக்கப்பூர்வமா இருக்கணும். கடைசி நாட்களில் உலகத்தோட நிலை என்னவா இருக்குன்றதை என்னால் கணிக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையோட சூழ்நிலைகளை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் சில உண்மைகளை பற்றி நான் ரொம்பவே உறுதியாக இருக்க முடியும். ஒன்று, கிறிஸ்துவின் வருகை இன்னைக்கு நாம் இந்த செய்தியை தொடங்குறப்போ இருந்ததை விட ரொம்பவே நெருக்கமாக இருக்குது. இன்னொன்று என்னன்னா, அவரோட திருச்சபை இன்னும் நிலைச்சிருக்கும். ஏன்னா அது நித்தியமானது. கடைசியாக அந்த திருச்சபையில் உங்களுக்கு ஒரு இடம் இருக்குன்றதை நான் அறிவேன். நீங்கள் குணமடையக்கூடிய இடம், நீங்கள் முன்னிலை வகிக்கக்கூடிய ஒரு இடம். அப்புறம் ஓய்வுக்காக சில சந்தர்ப்பங்களில் பின்வாங்கலாம். நீங்கள் மற்றவங்களை கட்டி எழுப்பவும் உங்களை நீங்களே கட்டி எழுப்பவும் ஒரு இடம். வெளியே இருக்கிற உலகம் ரொம்பவே இருட்டாக மட்டுமே வளர முடியும். அது ஒருபோதும் கருப்பை விட அதிக கருப்பாக இருக்க முடியாது. ஆனால் திருச்சபைக்குள்ள பரிசுத்த ஒளியின் இறுதி பிரகாசத்தை நாம இன்னும் பார்க்கல. உண்மையான அன்பின் பரிபூரணத்தை நாம இன்னும் பார்க்கல. விசுவாசிகளோட உடலை பலப்படுத்துவதன் மூலமாகவும் கிறிஸ்துவோட வேலையின் மூலமாகவும் நாம இன்னும் இந்த மக்களை மாறல.
கிறிஸ்து திரும்பி வரும்போது அது படைப்புகள் எல்லாத்துலேயும் பிரகாசமான, ரொம்ப தீவிரமான, ரொம்ப அழகான ஒளியா இருக்கும். இயேசு சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். நீங்க அந்த ஒளியை நோக்கி ஈர்க்கப்படுவீங்கன்னு நம்புறேன். பூமியில நாம இப்போ என்ன செய்யணும்? குழப்பமான உலகத்துல நாம எப்படி நம்பிக்கையோட வாழ முடியும்? நாம ஒன்று சேரலாம். நாம கர்த்தருக்கு ஊழியம் செய்யலாம். நாம ஒருவரையொருவர் கட்டி எழுப்பி அவருடைய வருகைக்காக காத்திருக்கலாம். இன்னைக்கு திருப்புமுனையில என்னோட இணைஞ்சதற்கு நன்றி. தேவனோட வார்த்தையை நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமாக நம்ம அன்பான தேவன் நம்ம ஒவ்வொருத்தருடையும் தனிப்பட்ட உறவை கொண்டிருக்க விரும்புகிறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நீங்க அவரோட இந்த உறவை தொடங்க விரும்பினா உங்களோட முதல் படி உங்க பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்கள் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்வதா இருக்கு. தேவனுடைய இலவச ரட்சிப்பின் பரிசை ஏத்துக்க நீங்க அந்த முடிவை எடுத்த உடனே கிறிஸ்துவில் ஒரு புதிய படைப்பா தேவனுடனான உங்கள் பயணம் தொடங்கும். அதனால நீங்க இன்னைக்கு இந்த விசுவாசப்படியை எடுத்திருந்தா நம்பகமான ஊழியத்திலேயோ இல்ல உள்ளூர் தேவாலயத்திலேயோ உங்க முடிவை மற்ற கிறிஸ்துவர்களோட பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். மேலும் நீங்க புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட விசுவாசத்துல உங்க வளர்ச்சியை தொடரவும் நீங்க தேவனுடன் நடக்க தொடங்கும் போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த முறை இங்க திருப்பு முனையில உங்களை பார்க்கறதுக்கு நான் ஆவலோட காத்திருக்கேன்.